குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி, தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் ஒரு சில மோதிரங்கள் வந்து செஞ்சு ஒரு டெலிவரி பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பார்வைக்கு தான் வச்சுருக்கிறோம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மோதிரம் என்னென்னா வெள்ளியில் செஞ்சது, கோமேதகம் வைடூரியம், சரிங்களா? இது வந்து கோமேதகம் வைடூரியம் 2 2 கேரட்டில் செஞ்சுருக்கிறோம். அடுத்ததாக இருக்குது அதே கோமேதகம் வைடூரியம் தான், இது 1.5 1.5 கேரட் உள்ளது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் சுக்கிரன் சனி புதனுக்கு உண்டான ஒரு ரத்தினங்கள். முதல்ல இருக்கிறது பாருங்கள் கருநீலக்கல், அது சனிக்கு. சென்ட்ரல் இருக்கிறது வந்து ஜர்கான் ஒரிஜினல், எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் தான். இதை வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட்டும் போட்டுக்கலாம், சரிங்களா? நடுவில் இருக்கிறது வந்து ஜர்கான் கல், அது வந்து சுக்கிரனுக்குரியது. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனுக்குரியது மரகத பச்சை, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் சனி புதனுக்கு உண்டான அந்த ரத்தினங்களை பதிச்சிருக்கிறோம், சரிங்களா? பொதுவாக எப்பவுமே ரத்தினக்கல் அணியணும் அப்படின்னா ராசி என்ன அப்படின்னு பார்க்கக்கூடாது, அவங்க லக்னம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா 12 கட்டம் இருக்குதுங்களா, 12 லக்னம் வரும். இந்த 12 லக்னத்துக்கும் 2 அணி இருக்குது. ஒன்று வந்து சூரிய அணி, இன்னொரு சனியினுடைய அணி அப்படின்னு இருக்கும். இந்த சூரியனுடைய அணிக்கு வந்து யாரெல்லாம் நட்பு கிரகமாக வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூரியன், குரு, செவ்வாய், சந்திரன், இவங்கெல்லாம் ஒரு அணி, இவங்க நட்பு கிரகமாக வருவாங்க, சரிங்களா? இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி, சுக்கிரன், புதன், இந்த கிரகங்கள் வந்து நட்பு கிரகமாக வருவாங்க, சரிங்களா? அதனால் நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன லக்கணம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த லக்கு அப்படிங்கிறதே லக்கணம் தாங்க, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த லக்கணம். அதனால் லக்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க, லக்கு லா அப்படின்னு, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் நம்ம ரத்தினங்கள் பதிச்சு அணிஞ்சாதான் நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த சுக்கிரன் சனி புதன் ஏன் வந்து இந்த 3 கல் வச்சும் நம்ம செஞ்சு கொடுத்தோம், அவங்க என்ன லக்னம் அப்படின்னா பாருங்கள், நான் அந்த ஜாதகத்தை நான் வந்து இங்கே காமிக்கிறேன். அதாவது இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்கணம், சரிங்களா? சுக்கிரனுடைய வீடு துலாம் லக்கணம். இவங்க வந்து சனியினுடைய அணி சார்ந்தவங்க வர்றாங்க. இவங்க வந்து துலா லக்கணம், லக்கணத்திலேயே ராகு, சரிங்களா? இந்த லக்னாதிபதி எங்கே இருக்காருங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறாரு. கூட யார் இருக்கிறாங்க? இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி.
இந்த துலா லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி சூரியன் பாதகாதிபதி. அவர் பாதகாதிபதியோடு சேர்ந்து என்ன ஆகுறாருன்னா அஸ்தங்கம் அடைகிறார். எப்பவுமே லக்னாதிபதி பாதகாதிபதியோடு சேரக்கூடாது, அதோட அஸ்தங்கமும் அடைகிறார். அப்போ என்னென்னா இந்த ஜாதகருக்கு நிறைய போராட்டங்கள், வம்பு வழக்குகள், திருமணத்தில் ஒரு தடை தாமதங்கள், இது எல்லாமே சேரும். ரெண்டாவது 11ஆம் இடம் அப்படின்னு நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறது 11 தான். 7 11 ரெண்டுமே நண்பர்கள் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட சேர்ந்து போய் விழுந்து அதன் மூலமாக ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டை சந்தித்து போலீஸ் கேஸ் ஆச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா இந்த 11ங்கிறது நண்பர்களை சொல்லக்கூடியது. அதோடு போய் வந்து லக்னாதிபதி சேர்ந்துருக்குது. அப்போ லக்னாதிபதியை பலப்படுத்தணும், அதுக்கு சுக்கிரன். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த லக்னத்துக்கு சுகஸ்தானாதிபதி மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக யார் வராருங்க? சனி பகவான் வராரு. அந்த சனி பாருங்க, இவர் வந்து 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்திலிருந்து வக்ரகதியாக இருக்கிறார். சரிங்களா? வக்ரகதியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த 5ஆம் இடத்தை கேதுனுடைய பார்வையும் இருக்குது. அப்போ அந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது அவருக்கு பாதிப்பை தருகிறது. அதனால் சனீஸ்வரனுக்குரிய நீலக்கல் வந்து வச்சுருக்கிறோம் அந்த மாதிரி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு 9 12 கூடியவர். 9 9ஆம் அதிபதி புதன், 12ஆம் அதிபதியும் புதன் தான். அவர் எங்கே இருக்கிறாரு? அவரும் சுக்கிரன் சூரியன் புதனோட 3 புதன் 3 பேர் சேர்ந்து 10ஆம் இடத்துலேயே இருக்கிறார். சரிங்களா? இதுக்கும் ஏன் நம்ம ரத்னங்கள் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது இருக்குது பார்த்தீங்களா? இந்த ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் எந்த ஒரு பாவ அதிபதி அமர்றாரோ அந்த பாவ அதிபதிக்கும் சிறப்பு இல்லைங்க, அந்த காரக உறவுக்கும் சிறப்பு இல்லை, இவருக்கும் அந்த காரகம் உறவு சம்பந்தமான வகையில் பாவகம் சம்பந்தமான வகையில் பலன்களை அனுபவிக்க முடியாது. அதனால தான் சுக்கிரன் சனி புதனுக்குண்டான ரத்தினங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அது வெள்ளிலேயே சுக்கிரன் தான் வெள்ளிக்கான உலோகம். இதுதான் அர்த்தம். இப்போது கிரகங்களுக்கு உண்டான தெய்வம் தான் வழிபாடு பண்ணணும். சார் உங்களுக்கு செவ்வாய் வீக்காக இருக்குது, நீங்கள் முருகரை கும்பிடுங்க. புதன் வந்து வீக்காக இருக்குது, நீங்கள் வந்து பெருமாளை கும்பிடுங்க. சனி உங்களுக்கு வீக்காக இருக்குது, சனி பகவானை கும்பிடுங்க, காலபைரவர் கும்பிடுங்க. குரு வந்து உங்களுக்கு வீக்காக இருக்குது, நீங்கள் போய் குரு பகவானை போய் கும்பிடுங்க. சந்திரன் வீக்காக இருக்குது, நீங்கள் வந்து பெண் தெய்வத்தை போய் கும்பிடுங்க. அப்புறம் வேறு என்னங்க, சுக்கிரன் வீக்காக இருக்குது, மகாலட்சுமியை கும்பிடுங்க. ராகு கொஞ்சம் உங்களுக்கு நன்மை தரணுமா, நீங்கள் வந்து மூத்தவர்களை, அதாவது முதியவர்கள், உங்கள் தாத்தா வகையில் இருக்கக்கூடியவங்களை வழிபாடுகள் பண்ணுங்க. அதர் கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு, அது அந்நிய தேசம் அந்நிய பாஷை பேசுகிறவங்களோட நட்பு வச்சுக்கோங்க, பகை வச்சுக்க கூடாது. கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தெய்வத்தை சொல்கிறோம் இல்லைங்களா? அதே போல தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ரத்தினம் இருக்குது. இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நாம் அணிந்து கொள்ள வேண்டிய ரத்தினங்கள் இந்த வகையில் நான் அமைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து முக்கூட்டு கிரகங்கள் 2 அல்லது 3 கல் வச்சு அணிஞ்சிறது தான் பலன் தரும். ஒரே ஒரு ரத்தினம் அணிஞ்சால் பலன் தர்றது இல்லை. அதனால் அதுக்குண்டான ரத்தினங்கள் தான் அணியணும். பாருங்கள், இவர் என்ன ராசிங்க? இவர் பாருங்கள் துலாம் லக்கணம். ஆனால் ராசி பாருங்கள் சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசிக்குரிய கல் இத்தனால அவர் போட்டிருந்தார். சிம்ம ராசிக்குரிய சூரியனுக்குரிய கல் போட்டிருந்தார். ஆனால் துலாம் லக்கணத்துக்கு பாதகாதிபதியே சூரியன் அப்படிங்கிறது என்ன பண்ணிட்டார், அவருக்கு தெரியல. இப்போ யாரையாவது நீங்கள் போய் ஏங்க நான் வந்து சிம்ம ராசிங்க அப்படின்னா, அப்படிங்களா நீங்கள் மாணிக்கம் போடுங்க, சிகப்பு கல் வச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த துலா லக்கணத்துக்கு பாதகாதிபதி சூரியன் தான் அப்படிங்கிறதே தெரியாது. இதனால் பாதகாதிக்குரிய கல் தான் போட்டிருந்தார். அப்புறம் யாரோ சொல்லி நம்மளை கேட்டு வந்து அவர் ஜாதகத்தோட பலன்லாம் சொல்லி அதுக்கு பிறகு தான் பாருங்க இந்த ரத்தனங்கள் செய்து கொடுத்தோம். உங்களுக்கு ரத்தனம் சம்பந்தமான சந்தேகங்கள் எதாவது இருந்தாலும் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐமோனில் செஞ்சதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டோபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. புஷ்பராகத்துக்கு உபரத்தனம். புஷ்பராகங்கிறது விலை அதிகம், அதனால் எல்லோ டோபாஸ் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோமேதக கல்லுங்க. கோமேதகம் வந்து விலை கம்மியான ஒரு கோமேதக கல் தான். ஏன்னா கொஞ்சம் விலை கம்மியிலே போதுனாங்க. இது ஐமோனில் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ ரத்தன பரிமாணம், அதாவது ரத்தன பிரயோக முறை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அது வந்து எல்லாத்துக்கும் தெரியாது. பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன சொல்லிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கல் போடாதீங்க, அது கெடுதல் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் இந்த ரத்தன பிரயோகம் சம்பந்தமான உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நம்மளை கேட்கலாம். அதில் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்கள்ட்ட தான் நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டிங்கன்னா இது சரியான விளக்கங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ரத்தனங்கள்லாம் எப்படி நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.